நடன இயக்குனர் gayathri raguram மீது உச்சக்கட்ட வெறுப்பில் இருக்காங்க பிக் பாஸ் ரசிகர்கள். இது குறித்து காயத்ரி ரகுராமோட தோழியும் நடன இயக்குனருமான கலா மாஸ்டர் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ஒரு ட்ரெய்லரை பார்த்தேன். அதுல காயத்ரி கமல் சார் கேட்கிற கேள்வி எல்லாம் எனக்கு டிஸ்கரேஜிங்கா இருக்கு. கமல் சாரோட வாயால நீ கெட்ட வார்த்தை பேசுற கெட்ட வார்த்தை பேசுறேன்னு சொல்றது எனக்கு டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு அந்த மாதிரி இமேஜ் தேவையில்லை, எனக்கு அது வேண்டாம். என்னை டிஸ்கரேஜ் பண்றது எனக்கு பிடிக்காது. என்னை கரெக்ட் பண்றது எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்னு பேசுறா. அம்மா சொல்றதை கேட்பேன்னு சொன்னா அதுக்கு அவ அம்மா வீட்டுல இருக்கணும். பிக் பாஸ் வீட்டுல இருந்துட்டு அப்படி பேசக்கூடாது. நேத்து கமல் சார் அவகிட்ட கெட்ட வார்த்தை பிரயோகம் பத்தி கேக்குறப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்லா கேளுங்க சார், நல்லா கேளுங்கன்னு டிவியை பார்த்து சொல்லிட்டு இருந்தேன். இத்தனைக்கும் கமல் ரகு மாஸ்டரோட உயிர் தோழர், இந்தியாவை தன்னோட நடிப்பால ஆளக்கூடிய மனுஷன். நீங்க கெட்ட வார்த்தை பேசுறீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் நடக்காதத ஒன்ன பத்தி பேசலையே, நீ பேசுற வார்த்தையே தப்புன்னு சுட்டி காட்டுறாரு. காயத்ரி வீட்டுக்கு வந்தா நான் கண்டிப்பா பேசவே மாட்டேன். ஏன்னா அவ நான் பார்த்த பொண்ணு இல்ல, எங்க வீட்டுல இல்லாத ஒரு பெண்ணாதான் அவளை நான் பாக்குறேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, கடந்த ஒரு மாசமா பிக் பாஸ் காயத்ரியை பார்த்து இவளா நம்ம பொண்ணுன்னு மனசுக்குள்ளே கேட்டுட்டு இருக்கேன்னு காட்டமா தெரிவிச்சிருக்காங்க kala master.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.